வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் மெயின் ரோடு நாச்சிபாளையத்தில் புதுசாக ஒரு லேண்டு சேலுக்கு வந்திருக்குங்க. நம்ம லேண்ட் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாச்சிபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ரைட்டில் ஒரு ரோடு போகுங்க. அதாவது மெயின் ரோட்லேயே ரைட்டில் பார்த்தீங்கன்னா புவியாண்டம்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோடு ஒன்று போகுங்க. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ல தான் நம்ம லேண்ட் லொக்கேட்டாக இருக்குது. லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியிலே முத்துமாரியம்மன் கோயில் இருக்கும். அந்த பக்கத்தில் ஒரு மெடிக்கல் இருக்கும், அரசு மெடிக்கல்னு. அதை ஒட்டி ஸ்ரீ பகவதி அம்மன் நகர், அதுக்குள்ளே போனீங்கன்னா நம்ம லேண்ட் இருக்குங்க. லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா பக்காவான DTCP approved சைட்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வேல்யூ நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்குது. இன்னொன்று மெயின் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சைட்டுக்குள்ளே ஃபுல்லாகவே வீடு இருக்குங்க. 40 தார் ரோடு இருக்குது, ஃபுல்லாகவே நிறைய வீடு இருக்குது. இதில் நம்மளோட லேண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ரோட்டில் இருக்குது. 25 அடி ரோடு பேஸில் 25க்கு 50 இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தெற்கு பார்த்த சைட்டுங்க. இல்லை சூப்பராக வீடு கட்டலாம். ஒன்று மெயினான விஷயம் என்னென்னா சுற்றிலுமே வீடு இருக்குது, நம்மளது மட்டும் தான் எம்டியாக இருக்குது. அதனால் பயம் இல்லாமல் நல்லா குடியிருப்புக்கு மத்தியில் இருக்குங்க நம்ம லேண்டு. வேணுங்கன்றவங்க கால் பண்ணுங்கள். ஒரு சென்டோட விலை 5 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்குதுங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா அனுசரித்து பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.